வந்தவனை மூடுவண்டா டாஸ்மாக திறப்பண்டா கல்லுக்கடையை. அது உங்க தாத்தா கல்லுக்கடையை திறக்கலையா? திறக்கல. அவர் பள்ளிக்கூடத்தை திறந்தாரு, நீ என்ன பண்ண? டாஸ்மாக திறந்த. அவர் சொன்னதெல்லாம் நீ கேட்டிய? கல்லு மதுவே இல்லை, உணவின் ஒரு பகுதி. சீமான் பனை ஏறிட்டான். சீமான் பனை ஏறாம வேற என்ன ஏறுவேன்? அவன் சொன்னான், பனை ஏறிட்டான், நீ அவன் பணம் தான் ஏறணும். அவ்வளவு கவனமா போச்சுண்டா அவனுக்கு, அவ்வளவு கவனமா போச்சு. பனை என் குலதெய்வம் பராசக்திடா. பசுவின் பால் பனையின் பால் என் பண்பாட்டோட இணைந்த ஒன்றடா. பனை தமிழனின் தேசிய மரமடா, தமிழனின் அடையாளம். இலங்கையிலே ஈழத்திலே பாட புத்தகத்திலே பனை மரத்தை போட்டு பனையிலே ஏறுகிற ஒருவரை போட்டு தமிழன் என்று தான் படம் சொன்னாங்க. தமிழ்நாட்டின் தேசிய மரமே பனைதான். இதை ஒரு சாதி மரம் என்று சொல்றான். அப்புறம் தென்னை கவுண்டர் மரமாடா? பனை நாடார் மரம்னா தென்னை கவுண்டர் மரமா? கேரளாவுல முழுக்க தென்னை இருக்கிற நாயர் மரம் நம்பூதிரி மரம் சொல்லியாடா? பைத்தியக்காரன் நாயே சொல்லியாடா? சொல்லியா? நான் பனை ஏறுறது குலத்தொழில், நான் ஆடு மாடு மேய்க்கிறது குலத்தொழில், நான் வேளாண்மை செய்வது குலத்தொழில், நான் நெசவு செய்வது குலத்தொழில், நான் மீன் பிடிப்பது குலத்தொழில். நாட்டை 3 தலைமுறை ஆள்றான்டா கருணாநிதி அவன் பேரனும். அது நான் குலத்தொழிலாடா? என் நாட்டை ஆளுறது நடே எல்லாம் கலெக்டர் ஆயிரு, எல்லாம் போலீஸ் ஆயிரு, சோத்துக்கு என்னடா திம்ப நாயே? கருப்பட்டி கருப்பட்டி திக்கணும். எங்க இருந்து வரும்? எங்க அப்பா ஏறணும்டா பனையில, பைத்தியக்கார நாயே. எங்க அப்பா பனையில ஏறணும். நீ எழுதி வச்சுக்க, காமராஜர் என்ற தலைவனின் சத்திய பேரை நான் சொல்றேன். நான் வந்தவன பனை ஏறது அரசு பணிடா, கவர்மெண்ட் வேலை. ஏறச்சிட்டா ஏறச்சிட்டா சம்பளத்தை வாங்கிட்டு போ. நான் கருப்பட்டியை காய்க்கிறேன், நான் கற்கண்டு காய்க்கிறேன். இண்டஸ்ட்ரி பனை சார்ந்த தொழிற்சாலை எல்லாம் நல்லா பனை ஏற என் தம்பி இருக்கான். விக்டர் இட்டர் என் சொந்தக்காரன் பூரா போயிடும் ப்ரொஃபசர்ஸ். பனை ஏற எல்லா பேருக்கு திருச்சியில இன்னைக்கு நடக்குதுடா. 1000 பேர் பனை ஏறான். 1001வது முதல் பனை ஏறின்னு எனக்கு போட்டுட்டான். நான் இல்ல, அவன் போட்டுட்டான் முதல் பனை ஏறி செந்தமிழன் சீமான் அவன் தலைமையில 1000 பேர் ஏறணும்னு. நீ என்ன நாடார் ஏறிட்டான்னு சொல்ற? 100 சாதி ஏறான்டா, வன்னியரு கவுண்டரு தேவரு. அதனால அந்த மாநாடு நடக்குது. அட பைத்தியக்கார நாயே, நாங்க எல்லாரும் ஏறணும்னா நீ என் முன்னாடி ஏறலாம். ஐயா மோடி வர்றதுனால 2 நாள் தள்ளிட்டேன்.
கெஞ்சி கேட்டுட்டாங்க, ஐயா வரும்போது நீ பனையில ஏறி ஏதாவது அதை காட்டுறதா இதை காட்டுறதான்னு தெரியாம போயிடும், தயவு செய்து கொஞ்ச நாள் தள்ளி வைக்கணும்னு. சரி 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 சரி, நான் 2 நாள் விட்டு ஏறு. பைத்தியக்காரத்தில் 1 கிலோ கருப்பட்டி 1000 ரூபாய்டா அமெரிக்கால. 1 கிலோ கருப்பட்டியே 1000 ரூபா. எல்லா பயிலும் கருப்பட்டி கருப்பா இருக்கிறதுனால வெக்கப்பட்டு திங்காமட்டு வெள்ளை சர்க்கரைன்னு போயிட்டு இங்க ஒரு தொழிற்சாலையில வர வேண்டிய சர்க்கரை உடம்புக்குள்ள வந்துடுச்சு. என்ன பண்றதுன்னு தெரியாம கருப்பட்டி கருப்பட்டி கருப்பட்டி. ரோட்ல போகும்போது மாசங்கட்ட நாய்கள் அங்க தெருவில் கருப்பட்டி காஃபி கிடைக்கும். எங்க இருந்துடா கருப்பட்டி கிடைக்கும்? பைத்தியக்காரப்படா, கருப்பட்டி எங்க இருந்தா கிடைக்கும்? லூசு. அது எங்க ஆத்தால போய் காட்சி கொண்டு வரணும்னா பைத்தியக்கார பையன். கர்மம் முடிச்சது. உலக இயற்கை உணவுக்கு திரும்புகிறா, ஈடு கொடுக்க முடியல. என்கிட்ட ஒரு 5 வருஷம் கூட, 5 வருஷம் என்ன வர உலகத்தின் தலை சிறந்த நாடாக நீ பாரு, நீ என்ன பண்றேன்னு என்ன பண்றேன்னு. ஏ அப்பா, இது அப்பவே கொடுத்துருக்கலாம் அந்த பிள்ளைகிட்ட. காமராஜுங்கிற ஒரு தலைவன் ஆன்மா நிம்மதியா உறங்கணும்னா அவன் பேரனை நீ அரியணையில உட்கார வைக்கணும். என்ன வாய்ப்பே கிடையாது. நான் வீட்டுக்கு போறேன், போய் சத்தியம் பண்ணிட்டு தான் வந்தேன். இரு, நான் வென்று வந்து உனக்கு நான் வணக்கம் செய்வேன், அதுவரை என்னை விட்டு உன் பேரனை நீ தொடாத. வஉசி என் பாட்டனுங்க கப்பலோட்டிய தமிழனுக்கு மாலை போட போனேன். அவன் வந்து சிலையில ஏறும்போது போலீஸ் என்னை தூக்கிட்டு போயிட்டுது. என்னங்க அப்படின்னா, ஐயா சிலை விழுந்துருமியான்னாங்க. ஏ ஐயா நீங்க விழுந்துருமியா, என்ன பண்ண, அந்த படம் இருக்கு, நீங்க கும்பிட்டு போங்கயான்னாங்க. அன்னைக்கு அவன்கிட்ட சொல்லிட்டு வந்தேன், நான் வரமாட்டேன். என்னைக்கு உன் பேரை வென்று வரணும் உனக்கு இதே மாதிரி கடற்கரையில மிகப்பெரிய சிலை வச்சுதான் நான் மாலை போடுவேன்னு வந்துட்டேன். ராஜராஜ சோழன் ராஜேந்திரன் எங்க தம்பி சொன்னாங்களா சீமானு கிடைச்ச வெற்றின்னு. திருப்பி திறக்க மாட்டான். ஏன் திறந்தா செத்து போயிடுவான். ஏய் என்ன சிரிக்கிற? ஏய் தஞ்சை பெருவுடையார் கோயில்ல தலைவாசல் வழியே போய் சாமி கும்பிட்டு வந்த ஒரே மகன் உன் பிள்ளை நான் ஒருத்தன் தான் இருக்கேன். எவனும் இல்லை. ஏன் போனா செத்து போயிடுவான்னு நம்பிக்கிட்டு போகலடா, ஒருத்தன் போல. நான் ஒரே ஒருத்தன் தான் போய் கும்பிட்டு அந்த குருக்கள் சொல்றாப்புல என்னை கும்பிடுறாப்புல, சீமா வேணாம், நீங்க வளர்ற தலைவர், நீங்க சின்ன பிள்ளை, நீங்க வந்து இப்படி போங்க போங்க குருக்களை வச்சு சாமியை கும்பிட்டு சீமா வேணாம் ஐயா போங்க. என்ன இப்படி பண்றீங்க? நான் சொன்னேன், என் பாட்டனுக்கும் பகைவனுக்கும் தான் பிரச்சனை, பாட்டனுக்கும் பேரனுக்கும் ஒரு பிரச்சனை இல்லை. நீங்க கும்பிட்டு எனக்கு தாங்க. திருப்பி 2 வருஷம் கழிச்சு போனேன், என்னை ஓடி வந்து கும்பிடு கூப்பிடுறாப்புல. இப்படி துணிவு.